கோவையில் சந்தன மரங்களை வெட்டி கடத்தியதாக ஒப்புக்கொள்ளச் சொல்லி தொழிலாளிகளை ஏவல் துறையினர் சித்திரவதை செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. பேரூர் பகுதியைச் சேர்ந்த மரம் வெட்டும் ஆடு மேய்க்கும் தொழிலாளியான விஜயன் மீது ஏற்கனவே சந்தன மரங்களை வெட்டியதாக வழக்கு உள்ளது. இந்நிலையில் வடவள்ளியில் சந்தன மரங்களை வெட்டியதாக ஒப்புக்கொள்ள கூறி விஜயன், ரங்கநாதன், பொன்னுசாமி ஆகியோரை காவல்துறையினர் அடித்து இழுத்துச் சென்று சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் கோவையில் எங்கு சந்தன மரம் காணாமல் போனாலும் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த தங்களை காவல்துறையினர் குறிவைப்பதாக விஜயன் மனைவி சத்யா காவல் ஆணையாளரிடம் கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ளார்.
வீட்டுக்காரர் காலையில் 6 மணிக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க சார். என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லலை. சரட்டு காரை பிடிச்சி கூப்பிட்டு உள்ள காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க சார். போட்டு போய் நீ சந்தன மரம் நீ தான் வெட்டினேன்னு சொல்லி அடி கொடுமைப்படுத்திருக்காங்க சார். அடியேன்னு அடிச்சிருக்காங்க சார். அப்புறம் நீ உண்மை சொல்லினா உன்னை கன் வச்சு ஷூட் பண்ணி காட்டில் தூக்கி வீசிட்டு போயிடுவேன் அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க சார். எங்கள் வீட்டுக்காரரை தலைகீழாக தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க சார் எங்கள் வீட்டுக்காரரை.
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் விடியா மாடல் கடந்த 4 ஆண்டுகளாக சிவகங்கை அரசு மருத்துவமனையை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் அளவிற்கு மாற்றாதது தெரிய வந்துள்ளது. சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாற்றுத்திறனாளிகள் சிகிச்சை பெற அவதிக்குள்ளாகின்றனர். 72 வயதான சித்திரை அழகு கால் இழப்பு மற்றும் பார்வை குறைபாடு காரணமாக கண் பரிசோதனை பெற சென்றபோது முதல் தளத்தில் இருக்கும் மருத்துவரை காண முடியாமல் இருந்தார். மாற்றுத்திறனாளிகள் செல்ல தனி வழி இல்லாமல் சக்கர நாற்காலி வசதியின்றி வீட்டில் இருந்து கொண்டு வந்த பிளாஸ்டிக் நாற்காலியின் துணையுடன் பரிசோதனை மேற்கொண்டார். இதை கண்ட பொதுமக்கள் மருத்துவ நிர்வாகம் உடனடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ப தேவையான வசதிகளை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.